ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஆனி திருமஞ்சன திருநாளை பற்றிய சிறப்பு பதிவு. இந்த வருஷம் ஆனி திருமஞ்சனம் எந்த நாள்ல வருது, இந்த நாள்ல நாம வழிபாடு செய்கின்ற முறை என்ன, அதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கறத பத்தி எல்லாம் தான் இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஆனி திருமஞ்சன திருநாள் இந்த வருஷம் ஜூலை மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. இந்த நாள் எம்பெருமான் சிவபெருமானுக்கு, குறிப்பா சிவபெருமானினுடைய வடிவங்களிலே முக்கியமான ஒன்றான நடராஜ பெருமானுக்கு உரிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு நாள் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல திருமஞ்சனம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? திருமஞ்சனம் அப்படின்னா மங்கள ஸ்நானம், அதாவது மங்கள நீராட்டு விழா. கோவில் அப்படின்னாலே நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் சிதம்பரத்தை தான் குறிப்பிடுறது உண்டு. கோவில் அப்படின்னாலே அதனுடைய அர்த்தம், கோவிலுக்கு போறேன்னா நான் சிதம்பரத்துக்கு போயிட்டு வரேன்னு தான் அர்த்தம். அந்த சிதம்பரத்துல இந்த ஆனி திருமஞ்சன திருநாள் மிக விமரிசையாக 10 நாள் கொண்டாட்டமா அங்க கொண்டாடுவாங்க. எம்பெருமான் சிவபெருமானுக்கு அபிஷேகம்னா ரொம்ப பிடிக்கும். அவர் அபிஷேக பிரியர். அவருக்கு தினமுமே அபிஷேகம் நடந்துட்டே தான் இருக்கும். ஆனா சிவபெருமானினுடைய வடிவங்களிலே ஒன்றான நடராஜமூர்த்திக்கு வருஷத்துல 6 முறை தான் அபிஷேகம் அப்படிங்கிறது நடக்கும். அந்த 6 நாட்கள்ல ஒரு நாள் தான் இந்த ஆனி உத்திர திருநாள். அதாவது அந்த வருஷத்துல 6 நாள் தான் அபிஷேகம் நடக்கும்னு சொல்றோம் இல்லையா நடராஜமூர்த்திக்கு. அந்த 6 நாள்ல 3 நாள் நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டது, 3 நாட்கள் அப்படிங்கிறது திதிகளை அடிப்படையாக கொண்டது. எந்தெந்த நாள்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆனி மாதத்திலே வருகின்ற உத்தர நட்சத்திர திருநாள், மார்கழி மாதத்து திருவாதிரை திருநாள், சித்திரை மாதத்து திருவோண திருநாள். இதுவும் இந்த 3 நாட்களுமே நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்ட 3 அபிஷேக நாட்கள். அதற்கு அடுத்ததாக ஆவணி மாதத்து சதுர்த்தசி, புரட்டாசி மாதத்து சதுர்த்தசி, மாசி மாதத்து சதுர்த்தசி, இந்த 3 நாட்களும் திதிகளை அடிப்படையாக கொண்ட அபிஷேக நாட்கள். இதெல்லாம் மகா அபிஷேக நாட்கள் அப்படின்னு சொல்றாங்க. நடராஜ பெருமானுக்கு நடைபெறுகின்ற இந்த 6 அபிஷேக நாட்களையும் மகா அபிஷேகம்னு சொல்லுவாங்க. இதுல சிறப்பு வாய்ந்தது இந்த ஆனி உத்தரத்திலே நடைபெறுகின்ற இந்த திருமஞ்சன திருநாள். முக்கியமா ஆனி உத்திரமும் மார்கழி திருவாதிரையும் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த நாட்கள்ல மட்டும்தான் அதிகாலையில இருந்து அபிஷேகம் நடந்துகிட்டே இருக்கும். மற்ற அந்த 4 நாட்கள் அப்படிங்கிறது மாலை நேரத்துல தான் அபிஷேகம் அப்படிங்கிறத பண்ணுவாங்க. ஆனி மாதம் உத்தர நட்சத்திரத்தன்று நடக்கின்ற அந்த தரிசனத்துக்கு பேரு தான் ஆனி உத்தர தரிசனம்.
இந்த ஆனி திருமஞ்சனத்தை, இந்த ஆனி மாதம் உத்தர நட்சத்திரத்தில் நடக்கின்ற அந்த மங்கள ஸ்நானத்தை மகா அபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனி மாதத்திலே சஷ்டி திதியும் இந்த உத்தர நட்சத்திரமும் சேர்ந்து வந்தால் இன்னும் மிக மிக சிறப்புன்னு அப்படின்னும் நம்முடைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஆனி மாதம் உத்தர நட்சத்திர திருநாளில் தான் தேவர்கள் இருக்காங்க இல்லையா, 33 கோடி தேவர்களும் ஆடல் அரசனாகிய நடராஜ பெருமானுக்கு பூஜைகள் பண்றதா நம்முடைய சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்பேற்பட்ட ஒரு நன்னாள் தான் இந்த ஆனி உத்திர திருநாள், ஆனி திருமஞ்சன திருநாள். பங்குனி மாதத்திலே வருகின்ற உத்தர நட்சத்திரம் எவ்வளவு சிறப்போ அதே போலத்தான் இந்த ஆனி மாதத்திலே வருகின்ற இந்த உத்தர நட்சத்திர திருநாளும் மிக மிக விசேஷமான ஒரு திருநாள். அதனால இந்த ஆனி உத்திரம் அப்படிங்கிறது ஆடல் வல்லானாகிய நடராஜ பெருமானுக்கு உரிய மிக மிக ஒரு திருமஞ்சன வைபவமாக போற்றப்படுகின்றது அப்படின்னே சொல்லலாம். சிதம்பரத்துல இந்த ஆனி திருமஞ்சன திருநாளுங்கிறது 10 நாள் திருவிழாவா கொண்டாடுவாங்க. இந்த ஆனி திருமஞ்சனம் நிகழ்வு, தேரோட்டம் இது எல்லாமே பார்க்கறதுக்கு அவ்வளவு லட்சோப லட்சம் பக்தர்கள் அங்கே சிதம்பரத்துக்கு போவாங்க. நம்ம அப்போ சிதம்பரத்துக்கு போய் இந்த ஆனி திருமஞ்சன தரிசனத்தை பார்க்க முடியலை அப்படின்னாலும் கூட நம்ம பக்கத்தில் இருக்கிற கோவிலில் சிவபெருமான் கோவில்கள் இருக்கும் இல்லையா, அந்த பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலில் போய் இந்த ஆனி திருமஞ்சன திருநாளை பார்த்து ஆனி உத்திர தரிசனத்தையும் நம்ம கண்ணார கண்டு பெருமானனுடைய பெரும் கருணையையும் பெறலாம். ஏன்னா இந்த நாளை தவற விடாமல் இந்த நாளில் நாம் ஆனி உத்திர தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா, அதாவது அந்த ஆனி திருமஞ்சனத்தையும் அந்த உத்திர தரிசனத்தையும், திருமஞ்சனம்ங்கிறது பெருமானுக்கு அபிஷேகம் செய்கின்ற அந்த நிகழ்வு, அதையும் அபிஷேகத்துக்கு அப்புறம் அலங்கார தரிசனத்தையும் நாம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்னவெல்லாம் கிடைக்கும் தெரியுமா? அவ்வளவு பேர்கள் கிடைக்கும். எதற்காக இந்த ஆனி உத்திர நாளில் எதற்காக அபிஷேகம் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த வைகாசியில் அக்னி நட்சத்திரம் இதெல்லாமே முடிஞ்சு வெப்பத்தில் தகிக்கும் இல்லையா பெருமானுடைய திருமேனி. அந்த திருமேனிக்கு இந்த ஆனி மாதம் உத்தர நட்சத்திரம் வந்துச்சு அப்படின்னா இதிலிருந்து நல்லா திருமஞ்சனம் நிறைய விதவிதமான நிறைய அபிஷேகமெல்லாம் நடத்தி பெருமானை குளிர்விக்கிறதுக்காக இந்த ஆனி திருமஞ்சன திருநாள் சொல்லப்படுது. நாடெல்லாம் நல்ல மழை பெய்து விவசாயம் சிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாளில் பெருமானுக்கு குளிர குளிர அபிஷேகம் பண்ணி பெருமானை இந்த நாளில் நாம் வழிபாடு பண்ணுறோம். ஏன்னா அடுத்த ஆடி மாதம் வரும், விவசாயம் ஆரம்பிப்பாங்க. அதனால் விவசாயம் செழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெருமானுக்கு இந்த வெயில் காலம் முடிஞ்ச உடனே அபிஷேகம் பண்ணி அவரையும் குளிர்விச்சு இந்த விவசாயமெல்லாம் நல்லா செழிக்கணும், நாடெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஆனி திருமஞ்சனத்தில் பெருமான் வழிபாடு வந்தது அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த ஆனி திருமஞ்சனம், இந்த ஆனி உத்திர தரிசனம் இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன பலன்களெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆனி மாதத்தில் நடக்கின்ற அந்த திருமஞ்சன தரிசனம் அப்படிங்கிறது நமக்கு செல்வ வளங்களை அள்ளித்தரும். செல்வம் இருந்தது அப்படின்னா மகிழ்ச்சியும் நமக்கு வரும். செல்வம் மட்டும் இருந்தால் போதுமா? மகிழ்ச்சி வேணும்ல. மகிழ்ச்சிங்கிறது எப்படி வரும்? நம்முடைய பிரச்சனைகள் துன்பங்கள் எல்லாம் தீர்ந்தது அப்படின்னா தான் அந்த மகிழ்ச்சி கிடைக்கும். நம்முடைய துன்பங்கள் பிரச்சனைகள் இதெல்லாம் தீர்ந்து மகிழ்ச்சியோடு செல்வ வளத்தையும் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான தரிசனம் தான் இந்த ஆனி திருமஞ்சன தரிசனம். எம்பெருமான் சிவபெருமானினுடைய முழுமையான அருள் கிடைச்சாதான் நமக்கு இத்தனையும் கிடைக்கும். ஆக எம்பெருமான் சிவபெருமானினுடைய முழுமையான அருளை பெற்று நாம நம்முடைய வாழ்க்கையில செல்வ வளங்களும் மகிழ்ச்சியையும் பெற்று பிரச்சனைகளெல்லாம் இருந்து நம்ம வெளியில வந்து பண நெருக்கடியாக இருந்தாலும் சரி, வேறு என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அத்தனையில இருந்தும் நாம் வெளியில வந்துடுவோம். இத்தனை மகிழ்ச்சி முதல்ல இருக்கணும் அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு ஆரோக்கியம் இருக்கணும். அந்த ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த திருமஞ்சன தரிசனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆனி உத்திரத்திற்கு இன்னொரு சிறப்பு அப்படிங்கிறது இருக்குது. முக்கியமான சிறப்பு அதுதான். அது என்ன அப்படின்னா, மாணிக்க வாசக பெருமான் தெரியும் இல்லையா? மாணிக்க வாசகர் நால்வர் பெருமக்களில் ஒருத்தர். அந்த மாணிக்க வாசக பெருமானுக்கு எம்பெருமான் சிவபெருமான் குருந்தை மரத்தடியிலே காட்சியளித்தது இந்த ஆனி மாதத்து உத்தர நட்சத்திர திருநாளில் தான். மாணிக்க வாசகருக்கு தன்னுடைய தரிசனத்தை கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த மாணிக்க வாசக பெருமான் சொல்ல சொல்ல திருவாசகத்தை எழுதினார் அப்படிங்கிறது நம்ம சென்ற பதிவுகளில் பார்த்துருக்கோம் இல்லையா? மாணிக்க வாசக பெருமான் சொல்ல சொல்ல எம்பெருமான் சிவபெருமான் தானே அமர்ந்து கைப்பட ஓலைச்சுவடியில் திருவாசகத்தை எழுதுறார். அப்படி திருவாசகத்தை எழுதிட்டு நாம் எது எழுதினாலும் கீழே நம்ம கையெழுத்து போட்டால் தான் நாம் எழுதினது அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம். அதே போல் மாணிக்க வாசக பெருமான் சொல்ல சொல்ல எம்பெருமான் சிவபெருமான் திருவாசகத்தை எழுதி கீழே வந்து தான் தான் எழுதினேன் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக கையெழுத்தும் போட்டுட்டு போகிறார். அந்த திருநாள் வந்து ஆனி உத்திர நட்சத்திர திருநாளில் தான் அந்த திருவாசகம் எழுதினதும் நடந்திருக்கு. இதை வந்து சிறப்பிக்கின்ற விதமாகத்தான் இந்த நாளிலே சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் இதெல்லாம் நடத்தப்படுது. அதனால் இந்த நாளை தவற விடாதீங்க. உங்கள் வீட்டில் கோவிலுக்கே போக முடியலை அப்படின்னாலுமே வீட்டில் நீங்கள் பெருமானினுடைய லிங்க விக்கிரகம் வச்சுருந்தீங்க அப்படின்னாலுமே லிங்கத்திற்கு அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணி உங்களாலே இயன்ற நெய்வேத்தியத்தை படைச்சு வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா எளியோருக்கும் எளியோன் எம்பெருமான் சிவபெருமான். அதனால உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணினீங்கன்னாலும் கூட அதை மனதார ஏற்றுக்கொண்டு கருணையை மழையாக பொழிவார் எம்பெருமான் சிவபெருமான். அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாளில் எம்பெருமான் சிவபெருமானை பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போக முடிஞ்சால் கோவிலுக்கு போய் பெருமானினுடைய திருமஞ்சன தரிசனத்தையும் உத்தர நட்சத்திர தரிசனத்தையும் ஆனி உத்தர தரிசனத்தையும் பார்த்து தரிசனம் பண்ணி மனதார பெருமான் கிட்ட வேண்டிக்கோங்க. அத்தனை வளங்களையும் அள்ளித்தருவார் எம்பெருமான் சிவபெருமான். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.